வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடலெண் 82. வாவி பங்கயம் மல்கிய நாள் மலர் வாவி பங்கயம் மல்கிய மாண்பன பாவி அங்கியலா பயனாகையால் பாயி எங்கியா பயன் சால்பரோ.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் நாட்டுப்படலத்தில் 82வது பாடலை பார்க்க இருக்கிறோம். இந்த பாடலும் யூதேய நாட்டினுடைய வளத்தை சொல்லுகிறது. வாவு இவம் கயம் மல்கிய நாள் மலர், வாவி மங்கயம் மல்கிய மாண்பு என, பாவி அங்கு இயலா பயன் ஆகையால் பா இயங்கிய யா பயன் சால்பு ஆரோ. அதாவது பாவிகள், குற்றமுடையவர்கள், தீங்கான எண்ணம் கொண்டவர்கள் அந்த நாட்டிலேயே வாழ முடியாது. அவ்வாறு அவர்கள் அந்த நாட்டில் இல்லை. அவர்கள் அந்த நாட்டை விட்டு வெளியேறியதால் அந்த நாட்டில் உள்ளவர்கள் யாருமே பாவிகள், குற்றமுடையவர்களாக இல்லாத காரணத்தால் அந்த நாடு எவ்வளவு வளத்தோடு இருக்கிறது என்றால், மேகத்தை தொட்டு கொண்டிருக்கக்கூடிய மிக உயர்ந்த மரங்கள் இருக்கிறதே, அந்த மரங்கள் மேகத்தை தாங்கி நிற்கக்கூடிய தூண்களைப் போல் நிற்கிறது. எனவே அந்த மரங்கள் பொய்கையிலே கிடக்கக்கூடிய தாமரை மலர்கள் எவ்வாறு நீரை பருகி பருகி எப்பொழுதும் பசுமையாக காட்சியளிக்கிறதோ, அதுபோல இந்த மரங்கள் வறட்சியால் வறண்டு போகாமல் இந்த மேக குளிர்ச்சியால் குளிர்ந்து பசுமையாக காணப்படுகிறது. நாம் சொல்லுவோமே, அடாவடி செஞ்சா நாடே வறுமையால் பஞ்சத்தால் அழிஞ்சு போகும் என்று. அதுபோல அத்தகைய மக்கள் இல்லாத காரணத்தால் அந்த நாடே குளிர்ச்சியாக மகிழ்ச்சியாக இருக்கிறது. நன்றி.